இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 28ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித அல்போன்சா என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த அல்போன்சா? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். அண்ணா முட்டத்து படத்து என்னும் இயற்பெயர் கொண்ட புனிதர் அல்போன்சா சீரோ மலபார் கத்தோலிக்க அருள் சகோதரி ஆவார். இவர் புனிதர் தோமா கிறிஸ்தவ சமூகத்தின் கிழக்கு கத்தோலிக்க திருச்சபையின் சீரோ மலபார் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் பெண் புனிதராவார். அக்கால திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் இருந்த குடமலூர் என்னும் ஊரில் தற்போதைய கேரளத்தின் கோட்டயம் மாவட்டத்தில் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் நாள் சீரோ மலபார் நசராணி குடும்பத்தில் பிறந்தார். இவரின் பெற்றோர் இவருக்கு புனித அண்ணாவின் நினைவாக அன்னக்குட்டி என்ற செல்ல பெயரிட்டு அழைத்தனர். அண்ணா இளம் வயதில் விளையாடினாரோ இல்லையோ, விதி அவர் வாழ்வில் விளையாடத் தவறவில்லை. ஆம், அண்ணாவின் இளம் வயதிலேயே அவரின் தாயார் இறந்துவிட்டார். தாயில்லா குழந்தையான அண்ணாவை அவரின் அத்தை தான் வளர்த்தார். அவரது பெரியப்பாவான அருள் தந்தை ஜோசப் என்பவர்தான் அவரை படிக்க வைத்தார். 1923ஆம் ஆண்டு எரியும் நெருப்பு குழிக்குள் தவறி விழுந்த அண்ணாவின் பாதங்கள் கருகின. இவ்விபத்து வாழ்நாள் முழுவதுக்கும் இவரை இயலாமையில் ஆழ்த்தியது. பட்ட காலிலே படும் என்பதைப் போல இளமையில் தாயின் மரணம், தோல் நோய் பாதிப்பு, கால் ஊனம், வளர்ப்பு தாயின் மரணம் என அடுத்தடுத்து அவரது வாழ்வில் சோதனைகள் நேரிட்டன. கடவுள் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் காரணமாக ஒவ்வொரு சோதனையையும் இன்முகத்துடன் ஏற்றுக்கொண்டார். தன் வாழ்வை கிறிஸ்துவுக்காக அர்ப்பணிக்க விரும்பிய அவர் 1928ஆம் ஆண்டில் அல்போன்சா என்னும் ஆன்மீக பெயரை ஏற்று கன்னியாஸ்திரியாக மாறினார். ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு கல்வி போதித்தார். எனினும் உடல் நலக்குறைவால் இவரால் ஆசிரியர் பணியை செவ்வனே செய்ய இயலவில்லை. கடும் நிமோனியா காய்ச்சல் தாக்கி மேலும் பலவீனமடைந்து படுத்த படுக்கையானார். இதற்கிடையில் அம்னீசியா என்னும் மறதி நோயால் பாதிக்கப்பட்டு ஞாபக சக்தியை இழந்தார்.
பின்னர் தீவிர சிகிச்சையின் காரணமாக அவர் ஓரளவு குணமடைந்தார். இருந்தாலும் முழுமையாக குணமடையவில்லை. இந்த நிலையில் உடல் நலக்குறைவு மேலும் அதிகமாகி 35 வயதில் 1946ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் நாள் மரணமடைந்தார். இவரது உடல் பிரணாங்கானத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இன்றளவும் இந்த இடம் நம்பிக்கை உள்ளம் கொண்ட பக்தர்கள் பலர் வந்து செல்லும் புனித ஸ்தலமாய் விளங்குகிறது. இங்கு வரும் பலர் அன்னை அல்போன்சா தங்கள் வாழ்வில் ஏற்படுத்திய அதிசயங்களை கூறுகின்றனர். இவ்வாறு தனது வாழ்வில் பல துயரங்களை சந்தித்த போதிலும் இயேசு கிறிஸ்து மீது உள்ள நம்பிக்கையை கைவிடாது வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமக்கு வரும் சோதனைகளைக் கண்டு துவண்டு விடாமல் இயேசு கிறிஸ்துவுக்கு எதிராக செல்லாமல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.